ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இல்லாட்டி கொஞ்சம் சிரமம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அடித்த ரிசல்ட் என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து அடித்த ரிசல்ட் வந்து 578 அடித்த ரிசல்ட் இன்றைக்கி வந்து இதுதான் ரிசல்ட் இன்றைக்கி வந்தது. நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பார்ப்போம். ஆல் போர்டில் பாருங்கள், 5 கொடுத்துருக்கோம். 5 0 கொடுத்தா 5 வெற்றி கிடச்சிருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பாருங்கள், ஏ போர்டு பி போர்டு பாருங்கள். நமக்கு பி போர்டு மட்டும் 7 வெற்றி கிடச்சிருக்குது. சி போர்டு 8 கொடுத்தோம்னா பிசியில் வெற்றி கிடச்சிருக்கு, மிஸ் ஆயிடுச்சு. ஏ போர்டுக்கு 8 கொடுத்து பி போர்டுக்கு சாரி கொடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேண்ணா, அப்புறம் பாருங்க, ஒரு 4 நம்பரில் சொல்லியிருந்தோம், 3 நம்பரு. இதில் பாருங்கள், பிசி மட்டும் நமக்கு 78 வெற்றி கிடச்சிருக்கு. இதில் ஒரு 5னா ஃபுல் வின்னிங்கு நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. இங்கே கிடச்சிருக்கு, மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் ஏபிபிசியில் ஏசிலையும் பாருங்கள், கொஞ்சம் பாருங்கள், 76 74லாம் கொடுத்தோம், மிஸ் ஆயிடுச்சு. 87 கொடுத்துட்டோம். 78னா வின்னிங் கிடச்சிருக்கு, மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஏபிபிசிஎஸ்னி 68லாம் கொடுத்தோம், ஒரு பாயிண்ட்டு தான் கம்மி பண்ணி அடிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாருங்கள், பாக்ஸில் பாருங்கள், நம்ம டெஸ்ட்டு மிஸ்ஸில் ஒரு பாயிண்டில் ஃபுல் வின்னிங்கே இன்றைக்கி விட்டுட்டோம். நம்ம இங்கே ஒரு 7 மட்டும் இன்றைக்கி கொடுத்துருந்தோம்னா நமக்கு ஃபுல் வின்னிங் இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, பாக்ஸில் ஒரு வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு இன்றைக்கி. இல்லாட்டி இன்றைக்கி ஃபுல் வின்னிங் நமக்கு டேரெக்டாக இன்றைக்கி வின்னிங் கிடச்சிருக்கு, மிஸ் ஆயிடுச்சு. நல்லா வின்னிங் வாங்கிக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், 7ஆம் தேதிக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், 7ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 Nirmal நடக்க ஒரு கெஸ்ஸிங்கு தான் நம்ம பார்க்க, நிர்மலுக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். 383 Nirmal தான் கெஸ்ஸிங்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், 6 போர்டு நம்ம கொண்டு வந்து 7 3 4 போர்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம் நிர்மலுக்கு கெஸ்ஸிங்கு. பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள், 2 0 1ன்னு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது பி போர்டு பாருங்கள், 9 4 6ன்னு கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது சி போர்டு 9 8 5ன்னு நம்ம கொண்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, அப்புறம் பாருங்கள், 3 நம்பர் விளையாடுங்கள் பாருங்கள், 610 917 759 086 கொண்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் பாருங்கள், ஏபிபிசிஎஸ் விளையாடுங்கள் பாருங்கள், கொண்டு வந்திருக்கோம். 12 66 06 73 46 64 17 37 70 92. இந்த நம்பர் நாளைக்கு வந்தாலும் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை சொல்கிறேன் பாருங்கள், இந்த நம்பர் நாளைக்கு வந்தாலும் வரலாம், வாய்ப்பு கொண்டு. வேணுன்னா ஒவ்வொரு செட்டு வச்சு விளையாடுங்க, கிடைச்சாலும் கிடைக்கலாம், வின்னிங் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அப்போ அடுத்தது வந்து 4 நம்பர் விளையாடுங்கள பாருங்கள்.
0 0236, 0236, 99 22 54 72. நாலு நம்பர் விளையாடுறவங்க கொண்டு வந்துங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாருங்கள், பாட்சில் பாருங்கள், நம்ம ரெண்டே நம்பர் தான் நமக்கு கொண்டு வந்துருக்கோம் இன்றைக்கி. 674 பாட்ச், 248 பாட்சு. நம்ம இன்னைக்கு ஒரு பாயிண்டில் இன்றைக்கி வின்னிங் விட்டுட்டோம், ஃபுல் வின்னிங்கை விட்டுட்டோம். ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இல்லாட்டி இன்னைக்கு ஃபுல் வின்னிங் நமக்கு வின்னிங் கிடச்சிருக்கு, மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நல்ல ஒரு வெற்றி இருக்கும், சந்திப்போம், பார்ப்போம். நம்ம சேனலை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.